கும்பராசி படிச்சதுக்கு உண்டான வேலை வெட்டியில ஒரு உச்ச நிலை அடையக்கூடிய நேரங்களும் உங்களுக்கு தாங்க உண்டு. பலவிதமான குடும்பங்களை சட்ட சிக்கல்களையும் வம்பு தும்பு வழக்குகளையும் தான் சந்திச்சு இருந்திருக்கு. ஏன்னா ஏழரை சனி உங்களுக்கு ஜென்மத்துல இருந்துச்சு, இப்பதான் பயிற்சியாச்சு. தேவையில்லாத இடையூறு இருந்தாலும் சரி, இனிமே தான் நீங்க யோக நிலைமைக்கே அடைய போறீங்க. மாற்றம் ஏற்படக்கூடிய தருணம் உங்களுக்கு தான். கும்பராசியில உள்ள ராசிக்காரர்களுக்கு அடுத்தவங்க சூனியமே பண்ணுவாங்க. விதிய மதியால வெல்லக்கூடிய தருணம் இருந்தா தான் நீங்க உச்ச நிலைமையை அடைய முடியும். இந்த வருடம் உங்களுக்கு பொன்னான வருடம். கும்பராசிக்கார பெண்கள் ஏமாறுவீங்க, ஏமாற்றப்படுவீங்க. நாம நட்பா இருக்கலாம் சொல்லக்கூடிய நட்பு கூட உங்களை அபகரிக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் கொஞ்சம் சுகபோகி தான். வீணான விரயங்களை நீங்க ஏற்படுத்திக்க கூடாது. நிலையான முறையான தொழில் செஞ்சு போதும்னு சொல்லக்கூடிய லாபத்தோட வாழ பாருங்க. வணக்கம், நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி. Bhakthi info tamil சேனலை பார்த்திருக்கிற அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பெயர்ச்சி பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன பலன்கள் தரப்போறாருன்னு பார்க்கலாம். முதல்ல குருனா யாருன்னு கேட்கறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். குரு ஒரு பிரகஸ்பதி. குரு பகவான் வந்து ஒரு ஜாதகத்துல நல்ல உச்ச நிலையில இருக்காருன்னு சொன்னாவே தங்க நகை நீங்க வாங்கலாம், வீடு கட்டலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், மாலை மாளிகை கட்டலாம். ஏன்னா குரு பிரவேசம் தான், ஆனா அதை கிரக பிரவேசம் கேட்டு மக்கள் சொல்லுவாங்க. அப்ப குரு பலனா இருந்தாவே கணவன் மனைவிக்குள்ள சந்தோஷமா இருந்து வாழ்க்கையை நல்லா நீ பிள்ளைங்களுடைய படிப்புக்கு எல்லாத்துக்கும் அந்த பணம்னு சொல்லக்கூடிய தேவை உங்களுக்கு ஏதோ ஒரு வழியில வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. குரு ஜாதகத்துல பிரகாசமா இருந்தா அந்த காலத்துல உனக்கு புதையல் கிடைக்குன்னு சொல்லுவாங்க, இந்த காலத்துல லோன் கிடைக்குன்னு சொல்லுவாங்க. பல லட்சங்கள் பல ஆயிரங்கள் நம்மளுடைய கடன் வந்து எப்படா அடையும், அந்த கடனை அடைக்க ஒரு கடன் வாங்கி அடைச்சா சரியாயிடும் சொல்லக்கூடிய பயம் இருக்கும் பாருங்க. அந்த டைம் உங்களுக்கு லோன் கிடைக்கக்கூடியது குரு பகவான். இருளை நீக்கி ஒளிய கொடுக்கிறது, கஷ்டத்தை நீக்கி நம்மளுக்கு லாபத்தை கொடுக்கிறது, நம்ம ஆசைகள் தேவைகள் என்ன ஏதுன்னு கேட்கறத பக்குவம் பண்ணி அது நம்மளுக்கு பிரகாசம் கட்டுப்போறோம். அப்பா நான் நல்லா இருக்கேன், இப்ப நான் நல்லா இருக்கேன், எனக்கு ஒரு தன்மை வந்துருச்சு, ஒரு சக்தி வந்துருச்சு, இந்த மாதிரி தேவைகளை பக்குவம் பண்ணக்கூடியவர் தான் குரு. குரு பகவான் ஜாதகத்துல நல்லா இருந்தா சரியான பருவத்துல கல்யாணம் நடக்கும், குழந்தை குட்டி இல்லாதவங்களுக்கு குழந்தை குட்டி பிறக்கும். இன்னும் வாழ்க்கையில நம்ம தேவைகள் எல்லாமே குரு பகவான் தான் நம்ம எல்லாருக்குமே கொடுப்பாரு. ஆனா இந்த வருஷம் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே நல்ல பலனைத்தான் கொடுக்கக்கூடிய தன்மை குரு பகவான் நம்ம ஜாதகத்துக்கு வந்திருக்காரு. அப்ப குரு பகவானை எப்படி வழிபடணும்னா, குருன்னு கேட்டாவே திருச்செந்தூர் முருகர், ஆறுபடை முருகனும் இருக்கு, திருச்செந்தூர் முருகனும் இருக்கு. இல்லைன்னா வடபழனி முருகரை ஏதாவது ஒரு நாள் சஷ்டி, கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை, வேலைக்கிழமையில முருகரை நல்ல மனதார வேண்டி வடபழனி முருகரை சாயந்தரமா போனீங்கன்னா கோயில் வாசல்ல, கிழக்கு வாசல்ல முழு நெல்லிக்காய் வித்துக்கிட்டு இருப்பாங்க. அங்க ஒரு நூறு ரூபாய்க்கு வாங்கி கையில வச்சுக்கிட்டு, முருகா எனக்கு இந்தந்த தேவைகள் இருக்கு, இந்தந்த ஆசைகள் இருக்கு, பிள்ளைங்க நோய் நொம்பலத்துல இருக்காங்க, என் கஷ்டம் போகணும்னு சொல்லி சாமியை பார்த்து பிரகாரம் சுத்தி வரக்குவங்களுக்கு யாருக்காவது ஒண்ணு கொடுங்க, உங்களுக்கு குருபலன் கிடைச்சிரும். நூத்துக்கு நூறு படிக்கிற குழந்தைங்க தான் இந்த வருஷம் பெரிய லெவலுக்கு வரப்போகுது. நல்ல வேலை வாய்ப்பும் அமையறதுக்கான ஒரு வாய்ப்பும் இந்த வருஷம் உங்களுக்கு எல்லாருக்கும் பரிபூர்ணமா இருக்கு. நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் குரு பகவான் கேட்கறது முருக கடவுள் தான். டைம் கிடைச்சிச்சுன்னா வடபழனி கோயில போயிட்டு நல்லா சாமியை பாருங்க. குரு ஜாதகத்துல கெட்டு போனா தான் நோய் நொம்பலம் கடன்னு கொடுப்பாரு, கெட்டு போக கூடாது. சாமி இந்த வருஷம் எனக்கு குரு பெயர்ச்சி நல்ல பலனை கொடுன்னு சொல்லி முருகரை வேண்டுங்க. உங்க மனக்குறெல்லாம் போகும். என்ன ஆசை வேணா படுங்க, உங்க ஆசைகளை நிறைவேற்றக்கூடியவர், வந்தவரை வாழ வைக்கக்கூடியவர் வடபழனி ஆண்டவர். கும்பராசி, கும்பராசிக்கு அஞ்சாவது வீட்டுல தான் குரு பகவானுடைய பெயர்ச்சி. மேன்மை அடையக்கூடிய ஒரு தருணங்களும், படிப்புல சிறந்து விளங்கக்கூடிய ஒரு தருணங்களும், படிச்சதுக்கு உண்டான வேலை வெட்டியில ஒரு உச்ச நிலை அடையக்கூடிய நேரங்களும் உங்களுக்கு தாங்க உண்டு. நிறைய ஐஏஎஸ், இன்டெலிஜென்ட் ஆபீசர், புலனாய்வுத்துறை, இல்ல டாக்டரு, இல்ல வக்கீலு, இல்லைன்னா ஒரு ஒரு காலேஜில் படிக்கக்கூடிய ப்ரொஃபசர்ஸ், இதெல்லாம் நீங்க தான் அதிகமா இருப்பீங்க. ரகசியமா வச்சுக்குவீங்க, ரகசியம் காக்கக்கூடியவங்க, சேர்த்து வைக்கக்கூடிய மனப்பான்மை உடையவங்க, இதெல்லாம் உங்களுக்கு தான் தக்கும். நீங்க தான் இந்த இந்த வருஷம் குரு பெயர்ச்சியில யோகமும் கூட போதும். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்ன வரைக்கும் பலவிதமான குடும்பங்களை சட்ட சிக்கல்களையும் வம்பு தும்பு வழக்குகளையும் தான் சந்திச்சு இருந்திருக்கு. ஏன்னா ஏழரை சனி உங்களுக்கு ஜென்மத்துல இருந்துச்சு, இப்பதான் பயிற்சியாச்சு. இடையூறத்தான் சந்திச்சிருந்திருப்பீங்க, நிறைய விரயமாயிருக்கும். முன்னோர் மூத்தோர் சொத்துகள் பல பிரச்சனைகள் வந்திருக்கும். இருந்திருந்தாலும் சட்ட சிக்கலை சந்திக்கணும் கேட்கறது விதியும் கூட.
நிறைய பேருக்கு ஆபீஸ்லயே பல இடையூறுகளும் வந்துட்டு போயிருக்கும். ஆனா இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பெயர்ச்சி நீங்க சட்ட சிக்கல்ல இருந்தாலும் சரி, தேவையில்லாத இடையூறு இருந்தாலும் சரி, இனிமே தான் நீங்க யோக நிலைமைக்கே அடைய போறீங்க. மாற்றம் ஏற்படக்கூடிய தருணம் உங்களுக்கு தான். வெளிநாடு வெளி தேசத்துல பிரவேசம் பண்ணக்கூடியவங்களுக்கும் நல்ல நிலைமை வருது. உள்ளூருக்குள்ளேயே உயர்ந்த பதவி கிடைக்கக்கூடிய தருணமும் உங்களுக்கு இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கும் ஒரு ஸ்டார் இருக்கு. குரு பகவானுடைய பார்வை கணிசமான அற்புதமான பார்வையில தான் இருக்காரு. படிச்சு பிள்ளைங்களுக்கு சந்தோஷமும், கல்யாண காட்சிகள் நடக்காம காலதாமதமா இருந்துச்சு பாத்தீங்களா, அவங்களுக்கும் ஒரு சுபகாரியம் நடக்க போகுது. கும்பராசியில உள்ள பெண்கள் வாழ்க்கை மேன்மை அடையக்கூடிய தருணம் உண்டு. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் உங்களுக்கும் கும்பராசியில உள்ள ராசிக்காரர்களுக்கு அடுத்தவங்க சூனியமே பண்ணுவாங்க. அதுவே ஷேர்டாகி உங்க வாழ்க்கையில பல இழப்புகளையும் நடந்திருக்கும். பல நோய் நொம்பலங்களும் ஆகக்கூடிய தருணமும் உண்டு. இது விதி. விதிய மதியால வெல்லக்கூடிய தருணம் இருந்தா தான் நீங்க உச்ச நிலைமையை அடைய முடியும். இந்த வருடம் உங்களுக்கு பொன்னான வருடம். நேரங்காலங்கள் நல்ல நிலைமையில வரக்கூடிய வருடம். காற்றுள்ள போதே தூத்திக்கொள் சொல்லக்கூடிய தருணம் கும்பராசிக்கு தான் உண்டு. ஆனா கும்பராசிக்கார பெண்கள் ஏமாறுவீங்க, ஏமாற்றப்படுவீங்க. ஒரு குறிப்பிட்ட வயசுக்கார பெண்கள், ஒரு முப்பத்தஞ்சு நாப்பத்தஞ்சு வயசுக்குள்ள பெண்கள் ஏமாறுவீங்க. இது ஒரு சில ஜாதகர் மட்டும்தான். ஆசை பாச, அம்மாவா அப்பாவா அண்ணனா தம்பியா நாம நட்பா இருக்கலாம் சொல்லக்கூடிய நட்பு கூட உங்களை அபகரிக்கும், உங்களுக்கு இடையூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கவனமா இருங்க. ஆனா நீங்க ஆண் ராசி, உங்களை மீறி எந்த ஆணும் கிட்ட வந்தாலே இப்படி முறைச்சு சட்டையை பிடிச்சு தூக்கக்கூடிய தன்மைகளுடைய ராசி இருந்தாலும் ஏமாறுவீங்க. கவனம் தேவை. ஆன்மீகத்துல அற்புதமான ஒரு குருமார்களையோ சித்தர்களையோ இல்ல சிவபெருமானையோ புடிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு தனியான ஸ்கோப் இருக்கு. உங்க வாழ்க்கை தெளிவாகிறதுக்கு உண்டான வழி இருக்கு. உங்க பிள்ளைங்களையும் உங்க குடும்பத்தாரோடையும் சந்தோஷமா இருந்து வாழ்ந்து இந்த பிரபஞ்ச விதிய அடையக்கூடிய தருணம் கும்பராசிக்காரங்களுக்கு தான் இருக்கு. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் கொஞ்சம் சுகபோகி தான்.
வீணான விரயங்களை நீங்க ஏற்படுத்திக்க கூடாது. தேவையில்லாத பேர ஆசைகள்ல மாட்டிக்கிட்டு கடல்ல தத்தளிக்காதீங்க. நிலையான முறையான தொழில் செஞ்சு போதும்னு சொல்லக்கூடிய லாபத்தோட வாழ பாருங்க. ஏன்னா உங்களுக்கு இப்ப பாதசனி, உங்க ராசியில தான் ராகு பகவானும் ஜென்மத்துக்கு வராரு. பெரிய ஆசை இருக்கும், பெரிய ட்ரீம் இருக்கும். சின்ன ஆசை சின்ன செலவு. அப்படி ஆசைகளை தெளிவான அமைப்புல இருந்துக்குங்க. கும்பராசியில உள்ள ஆண்கள் தப்பான தொழில், அதாவது ஸ்மக்லிங் பண்ணியாவது சம்பாரிச்சிடணும், அடுத்தவன் கொடுப்பான் அடுத்தவன் சொத்தை அபகரிச்சு சம்பாரிச்சிடணும் அப்படின்னு ஆசைபாசை உள்ளவங்களுக்கு சிறைவாசம் போகக்கூடிய நேரம் இருக்கு, பாத்துக்கோங்க. கும்பராசியில உள்ள ஆண்கள் கையில துப்பாக்கியும் கத்தியும் தன்னை பாதுகாக்கக்கூடிய தருணத்துல வரக்கூடிய நேரமும் இருக்கு. அரசுக்கு நீங்க பீடை ஏற்படுத்திக்கூடிய நேரம் வருது. ஆன்மீகத்தை புடிங்க, தேவையில்லாத ஒரு விஷயத்துல மாட்டிக்காதீங்க. கும்பராசிக்காரங்களுக்கு சூப்பர் நேரம், நீங்களா வீண்படுத்திக்காதீங்க. கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கணும். சிவாய நம. சிவாய நம. வணக்கம், நான் உங்க ஜோதிடர் கருப்புசாமி கேஜிஎஃப். என்ன நீங்க பார்க்கணும்னா கூகுள் மேப்ல கேஜிஎஃப் கருப்புசாமின்னு கிட்ட லொக்கேட் போட்டீங்கன்னா என்னுடைய வீட்டு அட்ரஸ் இங்க வரும். நீங்க வரும்போது பதினஞ்சு ரூபாய்க்கு வெத்தலை, பத்து ரூபாய் களிப்பாக்கு, மூணே மூணு எலுமிச்சம்பழம் கொண்டு வாங்க. நீங்க ஏன் வந்திருக்கீங்க, எதுக்கு வந்திருக்கீங்க, உங்க மனக்குறை உங்க பிரச்சனை போக இந்த எலுமிச்சம்பழத்தை திருப்பி நான் பூஜை பண்ணி தரேன். கட்டாயமா நல்லா இருப்பீங்கய்யா.